லாங்கர் லுமினா, நெல்லிக்குப்பம் ரோட், கூடுவாஞ்சேரி ஜங்ஷன்லேருந்து எக்ஸாக்டாக த்ரீ கிலோமீட்டர்ஸ்.
குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
தெற்கு வங்கக்கடலின் மத்திய பகுதி மற்றும் பூமத்திய ரேகையை ஒட்டிய கிழக்கிந்திய பெருங்கடல் பகுதியில் நிலவிய காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நேற்று ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்றது. தொடர்ந்து வடக்கு மற்றும் வடமேற்கு திசையில் நகர்ந்து இன்று புயலாக வலுப்பெற உள்ளது. இந்த புயலுக்கு ஃபெங்கல் என்று பெயர் சூட்டப்பட்டுள்ளது. இந்த புயல் இலங்கை கடலோர பகுதிகளை ஒட்டியபடி தமிழக கடற்கரை பகுதியை நோக்கி நகரக்கூடும் என்று வானிலை மையம் எச்சரித்துள்ளது. ஆனால் எந்த பகுதியில் கரையை கடக்கும் என்பதை இதுவரை அறிவிக்கவில்லை. இந்த நிலையில் தனியார் வானிலை ஆய்வாளரான தமிழக வெதர்மேன் பிரதீப் ஜான் இதுபற்றி தனது கணிப்பை வெளியிட்டுள்ளார். அவர் கூறியிருப்பதாவது: வங்கக்கடலில் இன்று உருவாகும் புயல் கடலூர் மாவட்டம் பரங்கிப்பேட்டை மற்றும் சென்னை இடையே நவம்பர் முப்பதாம் தேதி கரையை கடக்கும். இதையொட்டி இன்றும் நாளையும் சென்னை பகுதியில் மிதமான மழை பெய்யக்கூடும். இருபத்தொன்பதாம் தேதி கனமழை பெய்யக்கூடும். அதுவே புயல் கரையை கடக்கும் முப்பதாம் தேதி சென்னையில் அதிகனமழை கொட்டி தீர்க்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் ஒன்று மற்றும் இரண்டாம் தேதி மீண்டும் மிதமான மழை பெய்யும். புயல் தரைப்பகுதியை அடைந்ததும் ராணிப்பேட்டை, வேலூர், திருவண்ணாமலை, திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி மாவட்டங்களில் நல்ல மழை பெய்யும். கொங்கு பகுதிக்கும் கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளது என்று பிரதீப் ஜான் கூறியுள்ளார்.